இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது பெப்பர் போட்டு செய்கிறதுனால. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு 5 பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் போட்டு வதக்கி விட்டுறலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறணும். இது வதங்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா இடித்து எடுத்துகிட்டு வரணும். இதுக்கு வந்து ஸ்பெஷலே வந்து நல்லா இடித்து சேர்க்குறது தான். நம்ம வந்து மிக்சிலலாம் அரைக்க வேண்டாம், இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளியை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து குழம்புத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து பெப்பர் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லா பொடி பண்ண பெப்பர் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கனை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வரணும். சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதையும் நல்லா க்ளீன் பண்ணிடணும். எப்போ சிக்கன் எடுத்தாலும் மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. இப்போ அந்த சிக்கனை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது அந்த மசாலாவோடு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அப்படியே ஒரு மூடி போட்டுற வேண்டியதுதான். இப்படி போடும்போது உப்பு எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா மூடி வச்சுருங்க. அதில் வந்து நம்ம எந்த தண்ணியுமே ஊற்றலை, ஆனால் இதில் எந்த அளவுக்கு தண்ணி ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். சிக்கன் வந்து இந்த மாதிரி செய்யும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெப்பர்லாம் போட்டிருக்கனால ஒரு சில நேரத்தில் நமக்கு சளி பிடிச்சிருக்க டைம்லாம் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பர் ரசம் ஒன்று வச்சுருக்கேன், தக்காளி ரசம். பாருங்கள், இன்றைக்கி சூப்பராக லஞ்சு முடிச்சாச்சு. தக்காளி ரசமும் பெப்பர் சிக்கனும். இதுக்கு தண்ணி ஊற்றாமல் நம்ம செய்கிறதுனால டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.